வணக்கம் குருஜி நேரம்.
வணக்கம்.
வணக்கம் அம்மா, எங்கிருந்து பேசுறீங்க?
வணக்கம். நான் சேலத்துல இருந்து பேசுறேங்க.
யாருக்காக ஜாதகம் பார்க்க போறீங்கம்மா?
சேலம். என்னோட பொண்ணுக்காக பாக்குறேங்க.
பிறந்த தேதி நேரம் எதுன்னா சொல்லுங்கம்மா.
பிறந்த தேதி 27/7/85ங்க. 1985.
27/7/1985.
7/1985.
பிறந்த நேரம்
நேரம் 12:35 PM மதியம்.
12:35 PM. பிறந்த இடம்
PM. சேலம் தான்.
சேலம். ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்கம்மா.
விருச்சிக ராசி,
விருச்சக ராசி,
அனுச நட்சத்திரம்,
அனுச நட்சத்திரம்,
துலாம் லக்னம்.
துலாம் லக்னம். என்ன கேள்வி கேட்கணும்மா?
அதாவது ரெண்டே ரெண்டு கேள்வி. வெளிநாடு போறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கா? கல்யாணம் இன்னும் ஆகல, கல்யாண யோகம் எப்படி இருக்கு? அவ்வளவுதான். அவ்வளவுதான்.
ஏம்மா, பொதுவாகவே வந்து இந்த லக்னம் ராசிக்கு 7ஆம் பாவகம் 8ஆம் பாவகம் வலுவிழந்து புத்திர தோஷம் இருந்தால் திருமணம் ஆகாது. 8, 12ஆம் இடங்கள் சுபத்துவமாக இருக்கனால உங்கள் பொண்ணுக்கு வெளிநாடு போகணும்னு ஆசை
சரிங்க. ஆமாங்க, இருக்குங்கய்யா.
இருக்குங்களா? ஏற்கனவே வெளிநாடு போவதற்கான முயற்சிகள் 2017 கேதசிலிருந்தே உங்களை வெளிநாடு போயிட்டு வந்திருக்கணுமேம்மா. வெளி மாநிலம் வெளிநாடு
போயிட்டு வந்தாங்க ஐயா, போயிட்டு வந்திருக்காங்க. ஆனா நிரந்தரமா இல்லைங்கய்யா.
போயிட்டு வந்திருக்கிறாங்க.
ஆ
வெளிநாட்டில் தான் செட்டில் ஆவாங்க. ஏன்னா சுக்கிரதசை நடந்துட்டாலே சுக்கிரன் சம்மந்தப்பட்ட 8, 12ஆம் இடங்கள் சம்மந்தப்பட்ட அடுத்தடுத்து வரக்கூடிய சூரியன் சந்திரன் செவ்வாய் எல்லாமே அதே மாதிரியான 8, 12ஆம் இடத்து தொடர்போடு இருக்குது.
ஆ சரிங்க.
உங்கள் பொண்ணு வெளிநாட்டில் தான் செட்டில் ஆவாங்க. அவங்களுடைய அந்திம இறுதி காலத்தில் ஒரு 80 வயசு 75 வயசு வரைக்கும் இருப்பாங்க இல்லையா, அப்போ வந்து வெளிநாட்டில் தான் இருப்பாங்க.
ஆமாங்கய்யா. ஓ சரிங்கய்யா.
இப்போ 8ஆம் அதிபதியுடைய 8வது வீட்டில் இருக்கக்கூடிய சுபரின் தசை நடக்குது. 8, 12ஆம் இடங்களை குரு பார்க்கிறார்.
சரிங்க.
அது ஒரு சுபத்துவம், வெளிநாடு போவதற்கு ஆசை அமைப்புகளை கொடுக்கக்கூடியது. சுக்கிரனுக்கு அப்புறம் வரக்கூடிய சூரியன் அப்படியே கடகத்தில் சர வீட்டில் இருக்கிறாரு.
சரிங்க.
அதற்கப்புறம் வரக்கூடிய சந்திரன் வந்து 8ஆம் இடத்தை பார்க்கிறார்.
ம்.
செவ்வாயும் சர வீட்டில் இருக்கிறார். எல்லாம் வெளிநாடு வெளிமாநிலம்தான். இப்போ இங்கே இருக்கிறாங்க இல்லையா,
ஓ ஆமாங்கய்யா. இல்லை, வெளி மாநிலம் தாங்கய்யா, பெங்களூர்ல இருக்காங்க.
வெளி மாநிலத்தில் இப்போ இருக்கிறாங்க. இந்தியா தமிழ்நாட்டில் சேலத்தில் இருக்க முடியாது.
ஆமாம், பெங்களூர்ல இருக்காங்க.
சுக்கிரதச ராகு புக்தியில் வரப்போகின்ற தீபாவளிக்கு பிறகு மறுபடியும் வெளிநாடு போவாங்க.
ஆமாம். ஆ சரிங்கய்யா.
திருமண அமைப்புகள் ரொம்ப தாமதமாக, புத்திர தோஷம் இருந்தாலே கடுமையான ஒரு அமைப்புகள் நடக்கும்னு சொல்கிறேன்ல. சனி வந்து இங்கே ஒரு நிலையில் ராகு கேதுக்களோடு சேர்ந்து சூட்சுமவனாலும் நீச்ச செவ்வாயுடைய பார்வை வாங்கக்கூடாது.
ஆ
5ஆம் அதிபதி நீச்ச செவ்வாயுடைய பார்வை வாங்கி புத்திரக்காரகன் வலுவிழந்திருக்கின்ற நிலைமையில் கடுமையான புத்திர தோஷம் இருக்குது.
ஆ சரி.
லக்னத்திற்கு 7ஆம் இடத்தை சனியும் ராகுவும் பார்க்கின்றதும் ஒரு நல்ல அமைப்பு அல்ல.
ஓ சரிங்க.
7ஆம் அதிபதி நீச்சமாகி திக்பலத்தை அடைவது நல்லது என்றாலும் கூட ஒரு நிலையில் அவர் வந்து 3 டிகிரிக்குள்ளே அஸ்தமனமாகக்கூடாது.
ஆ ஆ
திருமணத்திற்கான விருப்பமே, நீங்கள் உங்கள் பொண்ணை பற்றி திருமணத்திற்கான அமைப்புகளை கேட்குறீங்க. உங்கள் பொண்ணுக்கு திருமணம் இருக்கான ஆசைகள் இருக்கான்றதையும் நீங்கள் பார்க்கணும்.
ஆமாம். இல்லை, இல்லவே இல்லைங்க. அது பேசினா சண்டை தான், பேச முடியாது.
அதைத்தான்
ஆமாம்.
நம்ம நினைக்கலாம். இங்கே பார்த்தாலே இங்கே ஆசையே இல்லையே.
ஆமாம்.
புள்ளை பற்றுக்கிறதுக்கு ஆசையே உங்கள் பிள்ளைக்கு இல்லையேம்மா.
ஓ ஆமாங்கய்யா.
கண்டிப்பாங்கய்யா. அதுதான் கல்யாணம் பண்ணிட்டா புள்ள பெற்றுக்கணும், நான் பண்ணிக்க மாட்டேன் அப்படி.
அப்புறம் என்னம்மா அதைத்தானம்மா சொல்கிறேன்.
கரெக்டுங்கய்யா. ம் ம் ஆ
குரு நீச்சமாகி போச்சு. ஐந்தாம் பாவகாதிபதி ஒரு நிலையில் பாபத்துவமாக இருக்கிறார். நீச்ச செவ்வாயுடைய பார்வையை வாங்கியிருக்கிறாரு. ராசிக்கு ஐந்தாம் இடம், ராசிக்கு ஐந்தாம் அதிபதியும் நீச்சம். அப்போ எல்லா இடமுமே பலவீனமாக இருக்கும்போது குழந்தை பெற்றுக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஒரு பொண்ணுக்கு நீங்கள் எப்படி கல்யாணம் பண்ணி வைப்பீங்க?
ஆ ஆ சரிங்கய்யா.
சுக்கிரன் 8ல் மறையக்கூடாது.
ஆமாங்க, கரெக்டுங்க.
ஒரு நிலையில் சந்திராதியோகத்தில் இருந்தாலும் கூட சுக்கிரனுக்கு 8ஆம் இடம் மறைவு ஸ்தானம்.
ஆ
அப்போ அந்த அமைப்பில் என்ன, திருமணம் தாம்பத்தியம் போன்ற விஷயங்களை அப்படியே ஒதுக்கி வைக்கக்கூடிய பெண்.
ஓகேங்க.
வெளிநாடு போவார், வெளிநாட்டில் செட்டில் ஆவார், அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
ஆ
ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் கல்யாணம் என்பது ஒரு சுமை.
ஆ ஆ
நான் ஏன் ஒரு என்ன இன்னும் சொல்லட்டுமா, இவங்களுடைய எண்ணம் தெரியுமா, கொஞ்சம் புத்திசாலி பண்ணுமா அந்த பொண்ணு, மகா பிடிவாதக்காரி, கொஞ்சம் புத்திசாலி மகா பிடிவாதக்காரி.
ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா.
என்னை விட ஒரு முட்டாளை போய் கல்யாணம் பண்ணி அவனுக்கு நான் சமைச்சு போட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணுமா, ஏம்மா கேட்குதா?
ஆமாங்கய்யா, கரெக்டுங்கய்யா. ஆமாங்கய்யா, கரெக்டாக சொல்கிறீங்க ஐயா.
இப்படி தாங்க அந்த எண்ணம் இருக்கும்.
ஆமாம், எனக்கு உடம்பெல்லாம் சிலுத்துருச்சு நீங்கள் சொல்கிறத பார்க்கும்போது.
ஒரு எண்ணை விட
உண்மையாகவே கரெக்டாக எல்லாம் கரெக்டாக சொல்லியிருக்கீங்க ஐயா. எனக்கும் அவருக்கும் ஒத்தே வர மாட்டேங்குது. எப்பயுமே எங்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்கய்யா.
ஒத்து வர மாட்டேன்னு சொல்ல மாட்டேன், அதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஆ
அம்மா மேலே பயங்கர பாசம் உள்ள பெண்ணு, சண்டை போட்டுக்குவீங்க, அதுக்காக அம்மா பிள்ளை சண்டை போட்டால் இதாகிடுமா என்ன?
ஆ கரெக்டுங்கய்யா, அது இருக்கு. ஆ
அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன்.
ஆ சரிங்க, ஓகேங்க.
உங்களுக்கு நீங்கள் கல்யாணம் பண்ண சொல்லி அந்த பொண்ணு தவிர்த்துக்கிட்டே இருக்கு. நீங்களை உங்களை தவிர வேற யாராவது ஒருத்தர் கல்யாணத்தை பற்றி பேச்ச எடுத்தால் மரியாதையே வேற.
ஆமாங்க, கண்டிப்பாக சொன்னீங்க, கரெக்டு தாங்கய்யா. ஆமாங்கய்யா.
சந்திரன் நீச்சமானாலும் சந்திரன் வளர்பிறையாகி சுக்கிரன் பார்த்த இந்த பெண்ணுக்கு தாய் மேல மிகப்பெரிய அபரிதமான பாசம் உண்டு. அம்மா அப்பாவை மதிக்கிற பொண்ணு.
ம் ஆமாங்க,
என்னை விட்டுருங்கப்பா, எனக்கு பிடிக்கல,
கரெக்டாக சொல்கிறீங்க, கரெக்டு தாங்கய்யா.
எனக்கு புள்ள பத்துக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் வந்து இன்னொருத்தருடைய கண்ட்ரோலில் இருக்க விரும்பலை, என்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறவன் என்னை விட புத்திசாலியாக இருக்கணும், என்னை ஆர்டர் போடுறவன் சகல விதத்துலையும் என்னை விட மேம்பட்டவனாக இருக்கணும்.
ம் ம் கரெக்டுங்கய்யா. ம் கரெக்டு தாங்கய்யா. ம்
அப்படி ஒருத்தனை நான் பார்க்கவே இல்லை.
ஆ ம்
நான் சில விஷயங்களை லைவில் ஓப்பனாகவே சொல்லிடுறேன். என்னை விட புத்திசாலியை நான் பார்த்துருந்தா நேரம் கல்யாணம் பண்ணியிருப்பேனே.
ம் கரெக்டுங்கய்யா.
இப்படி தாங்க எண்ணங்கள் போகும் இந்த மாதிரி ஆட்களுக்கு. லக்னத்தில் சனி வந்து ஒரு நிலையில் இருக்கிறது ஆன்மீக அமைப்புகளை ஆன்மீக ஈடுபாடுகளையும் கொடுக்கக்கூடிய ஒன்று. எட்டாம் அதிபதி சுக்கிரன் அப்படியே எட்டாம் இடத்திலேயே மறைந்திருக்கின்ற அமைப்பு தாம்பத்திய சுகம் போன்றவைகளில் ஆர்வத்தை கொடுக்காமல் இருக்கக்கூடிய நிலைமை.
ஆ
இந்த பெண்ணிற்கு உண்மையிலேயே திருமண பாக்கியம் என்பது புத்திர பாக்கியத்தோடு தொடர்பு கொண்டது.
ஆமாங்க.
கல்யாணம் பண்ணி வைக்கிறது கண்டிப்பாக வம்ச விருத்திக்காக, குழந்தை பெற்றுக்கணும், நம்ம குழந்தைகள் நல்லா இருக்கணுன்றதுக்காக.
ஆ
எவர் ஒருவருக்கு குழந்தை பாக்கியம் புத்திரதோஷம் என்ற அமைப்புகள் அப்படியே தடைகள் தாமதங்களாக இருக்கிறதோ அவர்களுக்கு திருமணத்திலேயோ தாம்பத்திய சுகத்திலேயோ விருப்பம் இல்லாமல் போகலாம்.
ஆமாங்க.
ஒரு 25 வயசு பொண்ணாக இருந்தால் ஏதாவது ஒன்று அப்படி இப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 40 வயது மெனோபாஸ் பீரியட் என்று சொல்லப்படக்கூடிய 45-50 வயதுகளுக்கு பிறகு உடலே தாம்பத்திய சுகத்திற்கு தகுதி இல்லாமல் போய்கொண்டிருக்கின்ற ஒரு நிலையில நான் வந்து நல்ல பதில் சொல்ல முடியாதுமா.
ஆமாங்க. ஆ
ரெண்டு கேள்வி தான் சொன்னீங்க, ஒரு கேள்வி சர்வ நிச்சயமானது.
ஆமாங்க, நிறைய சொல்லியிருக்கீங்கய்யா.
என்னுடைய 8 மணி 2 என்னங்கம்மா
ஆ இல்லை, நல்லா சொல்லியிருக்கீங்கய்யா, உண்மையாகவே கரெக்டாக சொல்லியிருக்கீங்க.
உள்ளதைத்தாமா சொல்லுவேன். நம்ம இங்கே மலுப்புறதுக்கெல்லாம் இங்கே ஒன்றும் இல்லாமா.
ஆமாங்கய்யா.
ஜோதிடம் வந்து ஒரு விஞ்ஞானம்.
ஆ சரி.
ஆங்க.
அப்போ ஒரு சயின்ஸ் உடைய அடிப்படையில் இந்த பெண்ணுக்கு தாம்பத்திய சுகம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஆனால் என்னுடைய 8 12ஆம் இடத்து சுபத்துவ விதியின் அடிப்படையில் சுக்கிரதசையிலே நான் 5-6 வருடங்களுக்கு பிறகு இப்போவே வெளி மாநிலத்தில் தான் இருக்குன்னு சொல்லிட்டீங்க. ஆகவே வெளிநாட்டில் செட்டில் ஆகி தூர இடங்களில் சந்தோஷமாக இருக்கக்கூடிய பெண்ணுமா.
ஆமாம்.
வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்கம்மா.
அழைத்தமைக்கு நன்றி அம்மா.